கருணாநிதியினுடைய வாழ்க்கை வரலாற்றிலே, கருணாநிதியினுடைய சரித்திரத்திலிருந்து நல்ல விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதாவது இருக்கா? நாவலர் நெடுஞ்செழியனை பக்கத்துல இருந்து கவுத்தார், அதற்கு பின்னால எம்ஜிஆர் கவுத்தார். இப்படி பல்வேறு தலைவர்களுடைய தலைமையில ஏறி நின்று தான் அவர் ஆட்சியை பிடித்தார். சனாதனத்தை பத்தி திமுக காரர்கள் பேசிய உடனே தமிழ்நாட்டை தாண்டி வெளியே போனா திமுகவுடைய கூட்டணி கட்சியான காங்கிரஸ்ல ஆரம்பிச்சு அத்தனை பேரும் உள்ள நுழைய விடாம உதைச்சு வெளியே அனுப்புவான். ஆனால் அண்ணாமலைக்கும் ஓட வேண்டிய கட்டாயம். இந்தியா முழுவதும் மாபெரும் வெற்றியை தேடித்தர வேண்டும் என்கின்ற அந்த வெறி கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, டெல்லி எல்லா இடத்துலையும் அப்படிப்பட்ட ஒரு வரவேற்பு அண்ணாமலைக்கு. இந்தியாவில காமராஜருக்கு பிறகு பச்சை தமிழன் இந்தியா முழுவதும் வரவேற்கப்படுகிறான், வளர்க்கப்படுகிறான், பாராட்டப்படுகிறான். ஒரு பொறுப்பான முறையில மற்ற மாநிலங்களுக்கு போயிருக்காங்க. இவங்க பொறுப்பற்ற முறையில கொடைக்கானல்லையும் வெளிநாட்டிலையும் போய் ஓய்வெடுக்க போகிறார்கள். அவர்களுடைய அரசியல் அது. காங்கிரஸ்ல ஊறி காங்கிரஸ்ல வாழ்ந்து பழைய சிந்தனைகளோடு இருக்கக்கூடிய சைக்காலஜியில சொன்னோம்னா ஒரு பேட் ஸ்கிரிப்ட். மணிசங்கரனுடைய பழைய கருத்துக்களை எல்லாம் பாத்தீங்கன்னா அது பாகிஸ்தானுக்கு ஆதரவாக தான் அவர் பேசியிருப்பாரு. நிறைய நேரம் பாகிஸ்தான்ல சுற்றுப்பயணம் பண்ணியிருக்காரு. அவருடைய ஸ்டைலே வந்து ஒரு பாகிஸ்தான் சப்போர்ட்டர். அவர் இந்தியாவில் வாழ்ந்து கொண்டு இந்தியாவின் உப்பை தின்று கொண்டு இந்தியாவுக்கு எதிராக போய் பேசுகின்ற செயல்படுகின்ற பல அரசியல் தேச துரோகிகள் இவன் ஒருத்தர். 2014 வந்த உடனே பாரதிய ஜனதா கட்சியினுடைய மோடியினுடைய அரசாங்கம் மிகப்பெரிய அளவில் ராணுவத்தினுடைய பலத்தை பெருக்க ஆரம்பித்தது. பல்வேறு நாடுகளிலிருந்து லேட்டஸ்ட் விமானங்கள், ஆயுதம் தாங்கிகள், கப்பல்கள் எல்லாத்தையும் வாங்க ஆரம்பிச்சோம். சீனா கூட நம்மை பார்த்து அஞ்சுகிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ராணுவ பலத்தோடு இருக்கிறோம். காங்கிரஸ் என்னைக்குமே வந்து இரட்டை வேஷம் போடுகின்ற கட்சி, இந்தியாவிற்கு எதிரான கட்சி.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக மாநில பொருளாளர் திரு SR Sekhar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
தமிழகத்துல நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த கையோடு திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஓய்வெடுக்க போயிட்டார். அதே கட்சியின் இளைஞரணி செயலாளர் உதயநிதி அவர்கள் ஓய்வெடுக்க போயிட்டார். ஆனா பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மட்டும் ஓய்வுக்கு போகாம மற்ற மாநிலங்களுக்கு பாஜகவிற்காக பிரச்சாரம் செய்வதற்கு தீவிரமாக செயல்பட்டு வந்ததெல்லாம் நம்ம பார்க்க முடிந்தது. தமிழகத்துல நம்ம கேட்கவே தேவையில்லை, அண்ணாமலைக்கான செல்வாக்கு எப்படி இருக்குன்றது நமக்கு தெரியும். மற்ற மாநிலங்கள்ல அண்ணாமலைக்கான செல்வாக்கு மக்கள் மத்தியில எப்படி இருக்கு, உங்களோட பார்வை என்ன?
சார், இவர் வந்து சனாதனத்தை பத்தி திமுக காரர்கள் பேசிய உடனே தமிழ்நாட்டை தாண்டி வெளியே போனா பிஜேபி காரங்க ஒன்றும் செய்ய மாட்டாங்க. ஈவன் பொதுமக்கள் கூட ரியாக்ஷன் கொஞ்சம் லேட்டா பண்ணலாம், அல்லது அதை பத்தி எனக்கு தெரியல. ஆனா திமுகவுடைய கூட்டணி கட்சியான காங்கிரஸ்ல ஆரம்பிச்சு டிஆர்எஸ்ல ஆரம்பிச்சு அத்தனை பேரும் உள்ள நுழைய விடாம உதைச்சு வெளியே அனுப்புவான். யாருமே இவங்க வெளிமாநிலத்துக்கு கூப்பிடல. இவங்க கூப்பிட்டா ஓட்டு அவுட்டு. சனாதனத்தை பற்றிய தரக்குறைவான பேச்சுக்களை பேசியவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க முடியுமோ அதை வந்து மக்கள் கொடுப்பதற்கு முன்னால இவருடைய கூட்டணி கட்சிகளே கொடுத்துட்டாங்க. உள்ள வராத, வெளியே போயிரு.
அதனால ஓட வேண்டிய கட்டாயம் அவர்களுக்கு. ஆனால் அண்ணாமலைக்கும் ஓட வேண்டிய கட்டாயம். இந்தியா முழுவதும் மாபெரும் வெற்றியை தேடித்தர வேண்டும் என்கின்ற அந்த வெறி, மக்களை சந்தித்து பேராதரவு வாங்கி மோடி மீண்டும் பிரதமராக்க வேண்டும், இந்தியாவை இன்னொரு கட்ட வளர்ச்சி பாதையிலே எடுத்து செல்ல வேண்டும் என்கின்ற ஆசை, ஆர்வம், உந்துதல். அதனால அண்ணாமலை எங்க பாருங்க, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, டெல்லி, எல்லா இடத்துலையும் அப்படிப்பட்ட ஒரு வரவேற்பு அண்ணாமலைக்கு. எல்லா பத்திரிகையிலையும் எழுதினாங்க, இன்னொரு 10 வருஷத்துல இவர் தான் வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்லாம் எழுதினாங்க. அது எழுதினது உண்மையோ பொய்யோ தெரியல. எல்லா மாநிலங்களையும் மிகப்பெரிய வரவேற்பு. எனக்கு மிகச் சந்தோஷமாக இருக்கிறது. இந்தியாவில காமராஜருக்கு பிறகு ஒரு பச்சை தமிழன் இந்தியா முழுவதும் வரவேற்கப்படுகிறான், வளர்க்கப்படுகிறான், பாராட்டப்படுகிறான். அடுத்தாப்புல இருக்கக்கூடிய அரசியலை முன்னுக்கு கொண்டு வர, இதெல்லாம் விட மிக முக்கியமான இளம் வயசு, 35, 36, 37 வயசு கூட ஆகல. அப்படிப்பட்ட ஒரு இளைஞனை இந்தியா வரவேற்கிறது, பாரதம் வரவேற்கிறது, மற்ற மாநிலங்கள் வரவேற்கிறது. அடுத்த பிரதமருக்கான கேண்டிடேட், அடுத்த இந்தியாவை தலையை வழிநடத்தி செல்கின்ற தலைவன் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். அதை வெளிப்படையாக செய்கிறார்கள் என்கின்ற போது ஒரு தமிழனாக எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கிறது அண்ணாமலையினுடைய மக்கள் சந்திப்பும் வரவேற்பும். அதனாலதான் ஒரு பொறுப்பான முறையில மற்ற மாநிலங்களுக்கு போயிருக்காங்க. இவங்க பொறுப்பற்ற முறையில கொடைக்கானல்லையும் வெளிநாட்டிலையும் போய் ஓய்வெடுக்க போகிறார்கள். அவர்களுடைய அரசியல் அது, எங்களுடைய தியாகமும் முன்னேற்றமும் பற்றிய சிந்தனை இது. இதுதான் ரெண்டு பேருக்கும் உண்டான மாறுபாடு, வேறுபாடு.
காங்கிரசின் மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமாக இருந்த மணிசங்கர் ஐயர் வந்து பேசியிருக்கிறார். பாகிஸ்தானுக்கு நம்ம உரிய மரியாதை கொடுக்கலன்னா அவங்க வந்து அணு குண்டை வீசி விடுவார்கள் அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்கிறார். இந்த கேள்வியை இவர் பேசினதை நம்ம பார்க்கும்போது எனக்கு ஒரு நினைவு வந்தது. மோடி அவர்கள் வந்து முன்னாடி பேசியிருந்தார், நாங்க மட்டும் என்ன தீபாவளிக்கு வெடிக்கிற பட்டாசாயா வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருந்தது ஞாபகம் வருகிறது. உங்களுக்கு இந்த இவரோட பேச்சை கேட்கும் போது உங்களுக்கு நினைவுக்கு வருவது என்ன? இதற்கு உங்களுடைய பதில் என்ன?
மணிசங்கர் ஐயர் ஒரு 80 வயசை நோக்கி போவார்னு நினைக்கிறேன். காங்கிரஸ்ல ஊறி காங்கிரஸ்ல வாழ்ந்து பழைய சிந்தனைகளோடு இருக்கக்கூடிய ஒரு சைக்காலஜியில் சொன்னோம்னா ஒரு பேட் ஸ்கிரிப்ட், சிந்தனைகளிலேயே கோளாறு உள்ள ஒரு மனிதர். ஏன் இதை சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, மணிசங்கரனுடைய பழைய கருத்துக்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா அது பாகிஸ்தானுக்கு ஆதரவாக தான் அவர் பேசியிருப்பாரு. நிறைய நேரம் பாகிஸ்தான்ல சுற்றுப்பயணம் பண்ணியிருக்காரு. அவருடைய ஸ்டைலே வந்து ஒரு பாகிஸ்தான் சப்போர்ட்டர். அவர் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல இந்தியாவில் வாழ்ந்து கொண்டு இந்தியாவின் உப்பை தின்று கொண்டு இந்தியாவுக்கு எதிராக போய் பேசுகின்ற செயல்படுகின்ற பல அரசியல் தேச துரோகிகள் இவரும் ஒருத்தர். நான் பெரிய வார்த்தையை தான் யூஸ் பண்றேன். நான் என்னுடைய நாட்டுக்கு எதிராக பேசுகின்ற யாருமே தேச துரோகி தான். அதில் நான் மிக அழுத்தமாக ஸ்டெடியாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்கேன். அந்த வகையில என்னை பொறுத்த மட்டும் இவர் தான். நீங்களே சொன்னீங்க, நாங்கள் என்ன ஊசி பட்டாசும் 100 வெடியுமா வச்சிருக்கோம்னு நம்மளுடைய பிரதமர் சொன்னது. ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்தியாவினுடைய, நீங்க கூட 2009-10 வந்து அப்போது இருந்த நம்மளுடைய ராணுவ மந்திரி கேரளாவை சேர்ந்தவர், அவர் சொல்லுகின்ற போது நம்மள்ட்ட வந்து 3 4 நாள் 5 நாளைக்கு மேல ஒரு போரை நடத்துவதற்கான ஆயுதங்கள் இல்லை என்று சொல்லி வெளிப்படையாக ஒப்புக்கொண்டார். ஆனால் அதை ஒரு ஆதாரமாக அடிப்படையாக எடுத்துக்கொண்டு 2014 வந்த உடனே பாரதிய ஜனதா கட்சியினுடைய மோடியினுடைய அரசாங்கம் மிகப்பெரிய அளவில் இராணுவத்தினுடைய பலத்தை பெருக்க ஆரம்பித்தது. அதனுடைய பலன் வந்து பல்வேறு நாடுகளிலிருந்து லேட்டஸ்ட் விமானங்கள், ஆயுதம் தாங்கிகள், கப்பல்கள் எல்லாத்தையும் வாங்க ஆரம்பிச்சோம். அதனுடைய பலனாக இன்றைக்கு சீனா கூட நம்மை பார்த்து அஞ்சுகிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய இராணுவ பலத்தோடு இருக்கிறோம். நம்மளுடைய நாட்டினுடைய வீரர் கடத்தப்பட்டு பாகிஸ்தானுக்கு போனோம்னா ஒரு சின்ன சபிக்ஞை கொடுத்த உடனே அவரை கொண்டாந்து இந்தியாவில சேர்த்தாங்க பாகிஸ்தான்காரங்க. அதெல்லாம் நடக்கக்கூடிய காரியமா காங்கிரஸ் கட்சியா இருந்ததுன்னா. எனவே இப்படிப்பட்ட மிகப்பெரிய இராணுவ பலத்தை பெற்றிருக்கிறோம். காங்கிரஸ் என்னைக்குமே வந்து இரட்டை வேஷம் போடுகின்ற கட்சி, இந்தியாவிற்கு எதிரான கட்சி. சர்வசாதாரணமாக இந்த குற்றச்சாட்டை நான் சுமத்தல. ப. சிதம்பரம் கூட புதிய நோட்டு அடிப்பதற்கு மிஷின்கள் வாங்குகின்ற போது பழைய நோட்டினுடைய மிஷினை வந்து கொண்டு போய் பாகிஸ்தான்ல தான் வித்தாரு. அதனுடைய பலன் தான் இங்க ஏராளமான கள்ள நோட்டு வந்தது. அதனால தான் நம்ம வந்து 2000 ரூபா நோட்டை வந்து செல்லாது, 1000 செல்லாதுன்னு சொல்லி அறிவிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அப்படிப்பட்ட பழுத்த தேச துரோகிகளுக்கு இப்படித்தான் சிந்திக்க தோன்றும். நாம் மிகப்பெரிய இராணுவ பலத்தோடு இருக்கிறோம். எல்லா நாடுகளும் நம்மை கண்டு அஞ்சுகின்றன. G8 நாடுகளிலே ஒரு மிகப்பெரிய அளவில் முன்னணியில இருக்கிறோம். இதெல்லாம் மோடி அரசாங்கம், பிஜேபி அரசாங்கம் வந்ததற்கு பின்னாலே ஏற்பட்ட வளர்ச்சி, முன்னேற்றம். அதனால இவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் நம்ம எடுத்துக்க வேண்டாம். நான் நிச்சயமாக முத்திரை குத்துகிறேன், இவர்கள் தேச துரோகிகள், இவர்களுடைய பேச்சுக்கு நாங்கள் மரியாதை வைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் குறித்து 9ஆம் பாட புத்தகத்துல ஏற்கனவே வந்து பாடங்கள் இருக்கும்போது இப்போது அதை தொடர்ந்து 10ஆம் வகுப்பிலும் அவர் குறித்தான பாடத்திட்டத்தை அறிமுகப்படுத்த இருக்கிறது திமுக அரசாங்கம். அவரோட வாழ்க்கையை குறித்தோ இல்ல அரசியல் குறித்தோ எதை வந்து மாணவர்கள் தெரிஞ்சுக்கணும்னு அவங்க இந்த மாதிரியான பாடத்திட்டத்தெல்லாம் அறிவிக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க இதை வரவேற்கிறீர்களா?
சார், ரொம்ப சிம்பிள். நம்ம வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கு நாம் நிறைய விஷயங்கள் சொல்லித்தரோம். நம்முடைய குழந்தைகளுக்கு, சின்ன குழந்தைகளுக்கு நான் வந்து இதை நாரதர் மீடியாவினுடைய நேயர்கள் மிக புத்திசாலிகள், அவர்களுக்கு நான் பெரிய விளக்கம் சொல்லி இதை தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் கூட மிக சின்ன உதாரணத்தை சொல்றேன், பிராக்டிக்கல் உதாரணம். நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய குழந்தைகளுக்கு எதை சொன்னால் அவர்கள் பின்னால வந்து பிரகாசமாக வருவார்களோ, எதை சொன்னால் ஒரு நல்ல குடிமகனாக வருவார்களோ, எதை போதித்தால் படிக்க சொன்னால் சொல்லி கொடுத்தால் அவர்கள் சிறந்து விளங்குவார்களோ அதை தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அதைத்தானே சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கிறப்ப கருணாநிதியினுடைய வாழ்க்கை வரலாற்றிலே கருணாநிதியினுடைய சரித்திரத்திலிருந்து நல்ல விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதாவது இருக்கா? நாவலர் நெடுஞ்செழியனை பக்கத்துல இருந்து கவுத்தாரு, அதற்கு பின்னால எம்ஜிஆரை கவுத்தாரு. இப்படி பல்வேறு தலைவர்களுடைய தலைமையில ஏறி நின்று தான் அவர் ஆட்சியை பிடித்தாரு. எழுத்துல கூட தமிழ் கலாச்சாரத்துக்கு எதிரான எழுத்துக்கள், இந்தியாவினுடைய ஒற்றுமைக்கு எதிரான கருத்துக்கள், எழுத்துக்கள், இப்படி ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி இதன் மூலமாக மாணவர்கள் முன்னுக்கு வர வேண்டும் என்று அவருடைய வாழ்க்கை வரலாற்றிலே ஏதாவது இருக்குமானால் தேடி கண்டுபிடித்தாலும் இருக்காது. நான் மிக நேர்மையற்ற முறையில இந்த விமர்சனத்தை செய்யவில்லை. எதிர்கட்சியில இருக்கும் வேற கட்சியில இருக்குன்றதுக்காக செய்யல. அரசியல் ரீதியாக யார் யாரெல்லாம் மூட்டி விட்டு மோதி விட்டு தலையில காலை வச்சு வரலாங்கிற அவளையில ஒரு பெரிய அரசியல் ரீதியாக வந்த தலைவர் என்பதை தவிர கற்றுக்கொள்வதற்கு ஒன்லி கெட்ட விஷயங்கள் மட்டும்தான் அவர்கிட்ட இருக்கு. அது இயல்பாக சமூகத்தில் அதிகமா இருக்கிறது. அதை கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. எனவே கருணாநிதியினுடைய வாழ்க்கை வரலாற்றை 9வது 10வது பாடத்தில் வைப்பதன் மூலமாக போர்டு எக்ஸாமில் கொண்டு வைக்கிறாங்க சார். அவங்க 5ஆம் கிளாஸ் 6ஆம் கிளாஸ்ல கூட சிலபஸ்ல அதை விட்டுட்டு படிச்சுட்டு போகலாம். போர்டு எக்ஸாமில் கொண்டு 9, 10 வைப்பது என்பது திமுக இந்த நாட்டை மாணவ குலத்தை சீரழிப்பதற்கான ஒரு முயற்சி என்று தான் நான் கருதுகிறேன். இதை கண்டிக்கிறேன். இதை முழுவதுமாக தடுக்க வேண்டும் என்று மக்களை கேட்டுக்கொள்கிறேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி நாரதர் மீடியாவுடன் உங்களுடைய பல தகவல்களை, கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி Narathar Media, நன்றி அன்பு தம்பி விஜய்.